ஹாய் மக்களே, இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை நல்லா அப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், மிளகு, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஜீரகம் மிளகெல்லாம் நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சிட்டு பூண்டு சின்ன வெங்காயத்தை போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சுங்க. பூண்டு, வெங்காயம், ஜீரகம், மிளகெல்லாம். இப்போ ஒரு வடைச்சட்டில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பூண்டு, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் தேவையான பொருள் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ கீரையெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. நல்லா கொதிக்கட்டுங்க இது. இப்போ முருங்கைக்கீரை சூப் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கீரையெல்லாம் வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
நம்ம கடுகு வந்து தேவைப்பட்ட தாளிச்சுக்கலாங்க, இல்லைன்னா சும்மா கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிக்கலாம். இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வடிகட்டியும் குடிச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியும் குடிச்சிக்கலாம். அதில் சேர்த்த பொருளெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படியே கீரையோடு எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க, குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடவே மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.